அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த இலங்கை பாராளுமன்ற தேர்தலை பற்றி மற்றது இந்த ஒரு வன்னி மைந்தன் தளத்தை பற்றியும் கொஞ்சம் காய்ப்போம். முதலாவதாக இந்த இலங்கையின் 2024ஆம் ஆண்டு நடந்த 10வது பாராளுமன்றத்துக்குரிய தேர்தல் நிறைவடைந்து அதற்குரிய சகல பெறுபவர்களும் வெளி வந்துவிட்டது. அதில் அனுரகுமார திசாநாயக்க 3ல் 2 பங்கு, அதாவது தேவைக்கு அதிகமாகவே ஆசனங்களை பெற்று அவர்கள் தனிப்பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்பதற்குரிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவர்களுக்கு முதலாவதாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களோட தமிழ் மக்கள் அனுரகுமார திசாநாயக்கு வாக்களித்ததை வந்து எவ்வாறு மக்கள் பார்க்கின்றார்கள் அல்லது எவ்வாறு அரசியல் அவதானிகள் கருதுகின்றார்கள் என்று பார்த்தால், ஒரு சில பேர் அவர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கு யாழ்ப்பாண மக்கள் வாக்களித்தது சரி என்றும், இன்னும் ஒரு பிரிவினர் அது தவறானது என்றும் கருதுகின்றார்கள். என்னை பொறுத்தளவில் வந்து அவருக்கு வாக்களித்தது அது மக்களின் விருப்பம். இருந்தாலும் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் தமிழ் தேசியம் என்று கூறுபவர்கள் தமிழ் தேசியத்தை விட்டு இவர் மக்கள் வெளியே சென்று விட்டார்கள், ஒரு சிங்கள கட்சிக்கு வாக்களித்து விட்டார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவருக்கு இப்போ இலங்கை பூராவுமே வந்து அனுரகுமார திசாநாயகி தான் கூடுதலான வாக்குகள் சென்றிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் அதே நிலைமைதான். எங்களோட தமிழ் கட்சிகளுக்கு வந்து வாக்களிப்பதான் எந்த தமிழ் கட்சிக்கு வாக்களிப்பது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது இப்போது வந்து இந்த 20 கிட்ஸ் என்று சொல்லப்படுற இந்த இளைய தலைமுறை வந்து நிச்சயமாக வந்து தமிழ் தேசியத்தை விட்டு போகின்றார்கள் என்று சொல்வதை விட அவர்கள் வேறு பல இப்போ சிங்கள இளைஞர்கள் சிந்திக்கின்ற மாதிரி அவர்களின் சிந்தனையும் இருக்கின்றது. அவர்கள் எதிர்பார்க்கிற ஒரு மாற்றம், தங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, அப்படி இப்படின்னு பல காரணிகளை மையமாக கொண்டு அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாக்களித்திருக்கலாம். நீங்கள் இப்போ கூட்டி பார்த்தால் கூட அனுரகுமார திசாநாயக்கு கிடைத்த யாழ்ப்பாணத்தில் கிடைத்த வாக்குகள் வந்து 80,000 சொச்சம்தான். அப்ப யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்ட மற்ற தமிழ் கட்சிகளுக்கு கிடைத்த வாக்குகளை கூட்டி பார்த்தா அவருக்கு கிடைத்த வாக்குகளை விட கூட. அப்ப இதுல வந்து நாங்கள் சொல்ல இயலாது யாழ்ப்பாண மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்ல இயலாது. அவர்கள் ஒரு மாற்றத்தை விரும்பினார்கள், தங்களோட பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றம் வேண்டும் என்ற பல காரணங்களுக்காக அவர்கள் அவர்களுக்கு வாக்களித்திருந்தாலும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம் என்று. இதுல வந்து கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த அளவில், கிளிநொச்சியை பொறுத்த அளவில் வந்து மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றியீட்டியிருக்கின்றார். இப்போ யாழ்ப்பாணத்தில் வாக்களித்த மக்களுக்கு தமிழ் தேசியம் இல்லை என்று சொல்றதை வந்து அதை முற்றுமுழுதாக நான் நிராகரிக்கிறேன். நீங்கள் நாளைக்கு மாவீரர் தினம் வருது, மாவீரர் தினத்தை பார்த்தீங்கன்னா வாக்களித்த மக்கள் எல்லாம் போய் அங்கே மாவீரர் தினத்துல நிற்க போகின்றார்கள். அவர்களும் சொல்லல தமிழ் தேசியம் இல்லைன்றது. எங்கட தமிழ் கட்சிகளுக்கு ஒற்றுமை இல்லை, அதால வந்து அவர்கள் யாருக்கு வாக்களிப்பதில் ஒரு குழப்பம். அந்த குழப்பத்தில் அவர்கள் போய் அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்தார்கள். இதுல இன்னும் ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் யாழ் கிளிநொச்சி தொகுதியில் வாக்களிக்கவில்லை. இதுல வந்து ஒரு சிறு பகுதியினர் வேறு நாடுகள் அல்ல வேலை நிமித்தமாக ஏதோ காரண நிமித்தமாக நாட்டை விட்டு வெளியேறி இருக்கலாம். அப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இருந்தாலும் நாங்கள் 1,50,000க்கு மேற்பட்ட மக்கள் இந்த வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. அதற்குரிய காரணம் வந்து நிச்சயமாக அதுல ஒரு பகுதின்னு சொல்வது வந்து எங்களுக்கு யாருக்குமே வாக்களிக்க விருப்பம் இல்லை, நாங்கள் யாரையும் நம்பவில்லை என்றதான் அவர்கள் சொல்லுகின்ற காரணம். எனவே இந்த அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்த மக்களை நாங்கள் தமிழ் தேசியத்தை விட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்வதை விட அவர்களும் தமிழ் தேசியம் பக்கம் தான் இருக்கின்ற. இப்படி பாருங்க, இப்ப அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்த மக்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் 3 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அது கிரிக்கெட் விளையாட்டில் சொல்வதானால் ஹேட்ரிக் விக்கெட். ஹேட்ரிக் விக்கெட்ன்றது அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, மற்றது சுமந்திரன். இப்போ இந்த 3 பேருக்கும் உரிய வாக்குகள் தான் அனுரகுமார திசாநாயக்க பக்கம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல அரைவாசிக்கு மேற்பட்ட இவர் 3 பேருக்குரிய அரைவாசிக்கு மேற்பட்ட வாக்குகள் அங்கே அனுரகுமார திசாநாயக்க சென்றிருக்கலாம். அப்ப இந்த ஹேட்ரிக், இந்த 3 விக்கெட்டுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அதுல ஒரு பகுதியான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்க சென்றிருக்கின்றன. எனவே இந்த யாழ்ப்பாணத்துல வந்து இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தொகுதியில் வந்து மக்கள் அனுரகுமார திசாநாயக்குக்கு வாக்களித்திருந்த அடிப்படை காரணம் வந்து அவர்கள் எந்த தமிழ் கட்சிக்கும் வாக்களிக்க விரும்பவில்லை. அதுக்கு காரணம் வந்து எங்களுக்கு இடையான பிரச்சனைகள், பிளவுகள், இதுதான் முக்கிய காரணம். அதில் ஒரு சிறு பகுதியினர் மட்டும்தான் அந்த மாற்றத்தை விரும்பி அங்கே போட்டிருப்பார்கள். இதில் நாங்கள் கூட்டி கழித்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் வந்து அனுரகுமார திசாநாயக்க சென்ற ஒரு ஆசனத்தையேனும் ஒரு தமிழ் கட்சி எடுத்திருக்குமா இருந்தால் அது அந்த ஆசனம் கிடைக்க வேண்டிய கட்சி உண்மையில் அந்த ஊசி கட்சி தான். ஊசி கட்சிக்கு உண்மையாக சரியான எதிர்பார்ப்பு இல்லை. சுயேட்சை 11 சுயேட்சை குழு இலக்கம் 17 போட்டியிட்ட அந்த சுயேட்சை குழுவுக்கு உண்மையாகவே 2 சீட்டுகள் கிடைப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. அந்த கட்சிக்குள்ளேயுமே வந்த சில முரண்பாடுகள், சில பிளவுகள், சில தூர நோக்கி சிந்தனையற்ற செயற்பாடுகள், இதுகளால தான் அந்த ஆசனம் கூட அனுரகுமார திசாநாயக்க பக்கம் அந்த ஆசனம் கூட சென்றிருந்தது. எனவே இனிவரும் தேர்தலில் சரி இந்த மக்கள் அல்லது இந்த கட்சிகள் சரியான முறையில் அதை சிந்தித்து சரியான முறையில் அதை நடத்துவார்களானால் இந்த தமிழ் தேசியம் எங்களை விட்டு போய்விட்டது என்று சொல்றத இதை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
இதில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கிழக்கு மாகாணத்தில், அதாவது மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை தொகுதியில் வந்து தமிழரசு கட்சிக்கு கிட்டத்தட்ட 5 ஆசனங்கள் கிடைத்தது. மட்டக்களப்பு அம்பாறை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அனுரகுமார திசாநாயக்க கட்சி வெற்றி பெறவில்லை. ஆனால் அங்கேயும் 2 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன, கருணான் மற்றும் பிள்ளையான். இவர்களுடைய வாக்குகள் வந்து நிச்சயமாக இந்த முறை வந்து தமிழரசு கட்சிக்கு தான் அங்கே அவர்கள் வாக்களித்து இருக்கின்றார்கள். அந்த வகையில் வந்து தமிழரசு கட்சிக்கு வந்து அதை இதொரு எதிர்பார்க்காத வெற்றி என்று தான் உண்மையாக கூறணும். தமிழரசு கட்சி அவர்கள் ஒரு ஆசனத்தை தான் எதிர்பார்த்திருந்திருப்பார்கள். ஒன்று அல்லது 2 ஆசனங்களை தான் அவர் கிழக்கு மாகாணத்தில் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்த ஆசனம் வந்து 5 ஆசனங்கள் கிடைத்திருந்தன. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இதில் வந்து 5 ஆசனங்கள் கிடைத்து இது வந்து தமிழரசு கட்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. இது தமிழரசு கட்சிக்கு கிடைத்த வெற்றியா அல்லது யாழ்ப்பாணத்தில் அந்த வாக்களிக்க செல்லாத மக்கள் இந்த தொகையை பார்க்கலும் கிழக்கு மாகாணத்தில் வாக்களித்த மக்களின் வீதம் அதிகம், அவர்கள் வேறு வழி இல்லாமல் அங்கே தாங்கள் அனுரகுமார திசாநாயக்க கட்சிக்கு போடுவதை விட தமிழரசு கட்சிக்கு போடுவோம் என்ற ஒரு நோக்கத்தால் கொண்டு போய் அந்த வாக்குகளை செலுத்தி இருப்பார்கள். என்றால் அங்கே அந்த சிங்கள மக்களால் பாதிக்கப்படுற பிரச்சனைகள் அங்கே தமிழ் மக்களுக்கும் கூட இருக்கு. காணி அபகரிப்பு, அந்த விவசாய பண்ணைகள் சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த கால்நடை வளர்ப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மற்ற அப்படின்னு சொல்லி அவர்கள் கணக்கு திட்டமிட்ட குடியேற்றங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. எனவே அவர்கள் இந்த முறை ஏற்கனவே இந்த கருணா பிள்ளையான் போன்றவர்களால் பட்ட துன்பங்கள் அது எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் இந்த முறை தமிழரசு கட்சிக்கு வேறு வழி இல்லாமல் சென்று வாக்களித்திருக்கின்றார்கள். அது வரவேற்கத்தக்கது. அந்த வகையில் தமிழரசு கட்சிக்கு யாழ்ப்பாணம் உட்பட 7 ஆசனங்கள், அதோடு சேர்த்து தேசிய பட்டியல் ஆசனத்தோடு சேர்த்து அவைக்கு 8 ஆசனம் கிடைத்திருக்கின்றது. தற்போது கிடைத்த செய்திகளின்படி அந்த தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு கொடுக்குறன்ற ஒரு பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்குது அவைண்ட கட்சிகளுக்கு, அவைண்ட கட்சிக்குள்ள. அதில் நான் நினைக்கிறேன் இந்த முறை வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளருக்கு தான் அந்த ஆசனம் வழங்கப்படுவதாக சுமந்திரன் அவர்கள் மத்திய குழு வவுனியாவில் கூடிய ஒரு முடிவெடுத்திருப்பதாக உறுதிப்படுத்தப்படாத செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது. பார்ப்போம் அந்த தேசிய பட்டியல் ஆசனம். ஏன்னா சுமந்திரன் ஏற்கனவே சொல்லிட்டார், தான் தோல்வி அடைந்தால் தான் தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றம் செல்ல போவதில்லை என்று ஒரு கருத்தையும், பின்பொரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு மத்திய குழு முடிவெடுத்தால் மத்திய குழுவின் முடிவுக்கு தான் கட்டுப்படுவதாகவும் அவர் வழமையான பாணியிலேயே அவர் தனது பதிலை கொடுத்திருந்தார். ஆனால் அந்த தேசிய பட்டியல் ஆசனம் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்ட இம்முறை வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்ட தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளருக்கு செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது உறுதிப்படுத்தப்படாத தகவல். பார்ப்போம், காலம் இப்போ நேரம் செல்ல அதுக்குரிய தகவல்கள் கிடைக்கும் எதிர்பார்க்கிறேன்.
மற்ற இந்த வன்னி மைந்தன் தளத்தை பற்றி நான் ஒரு விஷயம் கேட்கணும். இந்த அர்ச்சனாக்கு வன்னி மைந்தன் தளம் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டது நோக்கம் வேறு, ஆனால் பின்பு அர்ச்சனாவுக்குரிய தளமாக அது மாற்றப்பட்டது. அதாவது அர்ச்சனாக்கு ஆதரவு தளமாக அது பின்பு மாற்றப்பட்டது. அது அர்ச்சனாக்காக உருவாக்கப்பட்ட தளம் அல்ல, அது ஏற்கனவே உருவாக்கி இயங்கி கொண்டு கொண்டிருந்த தளம். பின்பு அர்ச்சனா அதில் வந்து கழிச்சு பிறகு அவர் தான் இதுதான் என்னுடைய உத்தியோகபூர்வ தளம் என்று அறிவித்த பிறகு அது அர்ச்சனாவுக்கு சார்பான ஒரு தளமாக மாற்றப்பட்டது. இந்த வன்னிமைந்தன் தளத்துக்கும் இந்த அர்ச்சனாவுக்கும் இடையில அடிக்கடி இந்த வேதாள முருங்கை மரத்தில் இருக்கிற மாதிரி அந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு முதல் காரணம் வந்து இந்த வன்னிமைந்தன் தளம் தான். இந்த அது மக்கள் அதை எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல. இந்த மயூரன் என்ற ஆரம்பத்தில் வந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இந்த மயூரன் என்ற பிரச்சனையை அர்ச்சனா வந்து அதுக்கு ஒரு முடிவு போட்டு அது மக்களை தீர்மானிக்கட்டும் விட்டா பிறகு, அது ஒரு பொது வழியில விட்டா பிறகு இந்த வன்னிமந்தன் தளம் அந்த பிரச்சனையை பற்றியே 2 நாட்கள் கைது கொண்டிருந்தார்கள். ஒரு தலை காதல், இதெல்லாம் அவருக்கு காதல் சேர்வினம் பிரிவினம், அதை ஒரு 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 நாள் ஒவ்வொரு நாளும் 8 8 மத்தியாலமாக கைது கொண்டே இருந்தார்கள். அது அர்ச்சனாவுக்கு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். அடுத்தது அவர்கள் இந்த பிரச்சாரம் செய்யும் போது அவர் 5 7 என்ற நம்பரை மட்டும்தான் அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தார்கள். 3 என்ற நண்பரை அவர் சொல்ல இல்லை என்று நான் சொல்ல வரையில 3 என்ற நண்பர்களும் சொன்னாரா, ஆனால் சொல்லி போட அதுக்கு பின்னுக்கு ஒரு ட்விஸ்ட் வைப்பார்கள். களத்தில் இருந்து யார் செய்தார்கள் அவர்களுக்கே நீங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்லி 5 7ன்றது சொன்னதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்கள் அந்த எல்லா வேட்பாளரிலும் சரியாக அதை பிரச்சாரப்படுத்தவில்லை. அவர்கள் அந்த தளத்தில் இருந்து சென்றார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக அந்த 5 7ன்றதை வந்து ஒரு சரியான முக்கியத்துவம் கொடுத்து அதை பிரச்சாரம் செய்திருந்தார்கள். அதுவும் நிச்சயமாக வந்து அர்ச்சனாவுக்கு வந்து அதே மாதிரி கோபத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர்கள் 3க்கு போடுங்கன்னு சொல்லி போட்டு, ஆனால் அவர்கள் சொல்ற காரணங்கள் வந்து 3க்கு போடாதீங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதுதான் அங்கே இருக்கிற அந்த பிரச்சனை. அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன இது இருந்தாலும் முதல் நீங்கள் அர்ச்சனாவை வந்து அந்த தளத்துக்கு வர பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான கேள்விகளை நீங்கள் அவர்கிட்டயே நேராகவே கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ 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 நேற்று முதல் நன்றி இன்று வரைக்கும் அர்ச்சனா வந்து அந்த தளத்துல வந்து அந்த தளத்துக்கு ஒரு நன்றியோ ஒரு அந்த தளத்தில் இருக்கிற மக்களுக்கு இந்த தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு எந்த வித ஒரு நன்றியும் இன்று வரைக்கும் வந்து தெரிவிக்கலை. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பெறுபவர்களும் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு 2 நாட்களை கடந்து விட்டது. ஆனால் அர்ச்சனா வந்து செஞ்சது இது என்ன பொறுத்தவரை பிள்ளை. அவர் கட்டாயம் அதில் தளத்தில் வந்து அவர் வாக்குவாதப்படாட்டியும் கட்டாயம் அவர் ஒரு நன்றி என்றாலும் அவர் தெரிவித்திருக்கணும். ஆனால் அவர் வேற யூடியூப் தளம் வேறு வலைவழி காணொலிகளில் வந்து அந்த அவர் அதில் வந்து நன்றிகளை தெரிவித்திருந்தார். தன்னுடைய இந்த வெற்றிக்கு வன்னி மைந்தன் தளம் மிகவும் உறுதியாக இருந்தது என்று சொல்லி அந்த தளத்துக்கு ஒரு நன்றியை தெரிவித்து எதிர்காலத்திலும் அந்த அரசியலை தான் வன்னி மைந்தன் அண்ணாவோட சேர்ந்து செய்வேன் என்ற மாதிரி அது ஒரு யூடியூப் தளத்தில் வந்து ஒரு வலைவழி தளத்தில் வந்து அந்த பதிவை அவர் இட்டிருந்தார். இருந்தாலும் அவர் வந்து கட்டாயமாக இந்த வன்னிமைந்தன் தளத்துக்கு வந்து அவர் தன்னுடைய அந்த வெற்றி அந்த செய்தியை அவர்களோடு பகிர்ந்திருக்க வேண்டும். அவர் அதை செய்யவில்லை. ஆனால் அதை செய்யாததுக்கும் இவர்களும் அதை செய்ய விடாமல் தூண்டி விட்டார்கள். எலெக்ஷன் பெறுவரும் முடிவு பெறுவர்கள் வந்த அடுத்த நாளிலிருந்தா வந்த அண்டையிலிருந்தே அந்த தனிப்பட்ட நபர்களுக்கு எவ்வளவு விருப்பு வாக்குகள் என்று அறிந்த உடனே இவர்கள் இங்கே வெளிக்கிட்டு விட்டார்கள். என்னென்று கௌசல்யாவுக்கு 18,000 வாக்கு வந்தது, என்னென்று அறிவன்பனுக்கு 6,000 வாக்கு வந்தது, என்னென்று 1 2 3 நம்பர் கிரமமாக வந்தது, இதெல்லாம் இவர்களின் சதி வேலையா, அதா இதா என்று சொல்லி இவர்கள் வந்து வர இருந்த அர்ச்சனாவையும் குழப்பி விட்டார்கள். ஆனால் கௌசல்யா சாரி மன்னிக்கவும், லோஜி அக்கா வந்து அது சரியான விளக்கத்தை கொடுத்திருந்தார். என்னென்று அந்த 1 2 3 இலக்கம் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அது தேர்தல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட இலக்கம். என்னென்று கௌசல்யாவுக்கு அந்த 15,000 ஓட் வந்தது. ஏனென்று சொன்னால் அர்ச்சுனா தான் பிரச்சாரம் செய்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே 2 3 தான் அவர் குறிப்பிட்டு சொல்லி கொண்டிருந்தார். 2 3 5, 2 3 7 அப்படின்னு அவர் 1 2 3 சொல்லி அவர் எல்லாருடைய இலக்கங்களையும் அந்தந்த தொகுதிகளுக்கு போகும்போது அவர் சொல்லி கொண்டிருந்தார். அவர் வந்து 2 3 வந்து எல்லா இடங்களும் குறிப்பிட்டு சொன்னார். அந்தந்த இடங்களுக்கு போகும்போது அவர் 5 7 1 அவர் அதையும் அவர் கணக்கில் எடுத்து எல்லாருக்கும் அவர் செய்து சொல்லி கொண்டுதான் இருந்தார். அப்ப இதுல வந்து அர்ச்சுனாவுக்கு கிடைத்த விருப்ப வாக்குகள் கிட்டத்தட்ட 20,000 விருப்ப வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. கௌசல்யாவுக்கு கிடைத்த வாக்குகள் கிட்டத்தட்ட 18,000 விருப்ப வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. இப்ப இதுல அர்ச்சுனா சென்ற இடமெல்லாம் அவர் 1 2 2 3 சொன்னபடியால் அர்ச்சுனாவுக்கு போட்ட மக்கள் 75-80% வீதமான மேற்பட்டவர்கள் நிச்சயமாக 3க்கும் போட்டிருப்பார்கள். அப்ப அதுல அந்த அடிப்படையில கௌசல்யாவுக்கு வந்து அந்த 18,000 விருப்பு வாக்கு வந்தது, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இப்ப அதை வந்து இவர்கள் வன்னிமந்தன் தளத்துல அதை பெரிதா விவரித்து அது அப்படி இது இப்படி இவர் அங்க செஞ்சுட்டார் அங்க செஞ்சார், அது ஒரு குழப்பத்தை கொண்டு வந்தார்கள். அடுத்ததாக அவருடைய அண்ணனுடைய மகன் அறிவன் என்பவர் முதலாம் நம்ம இலக்கத்துக்குரியவர். அவருக்கு என்னோட 6,000 வாக்கு வந்ததுன்னு காய்த்தார்கள். அவர் இறங்கிய வேலை செய்யல, அவருக்கு என்னோட 6,000 வாக்கு வந்ததுன்னு சொல்லி. இப்ப இதுவுமே வந்து இவர் வேணும்னு தான் அந்த 1 2 3 இலக்கத்தை வந்து எடுத்தாரா? அதுக்கு தான் லோஜியாக்கா சரியான விளக்கத்தை கொடுத்தா. 1 2 3 என்பது தேர்தல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட இலக்கம். அந்த பெயர் கூட அவர்கள் அந்த ஆல்பபெட்டிக் ஆர்டரில், அதாவது A1 அப்படி அந்த வை யோகபாலன் வைன்றபடியே அவர் கடைசி 9. இப்போ மயூரன் இங்கால பின்னுக்கு எம்ன்றபடியா அவருக்கு இங்கால எம் எஸ் அவருக்கு லாஸ்ட் நம்பர் வச்சு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ யாருக்கு இங்கே அர்ச்சுனா என்பவர் வந்து அவருக்கு ஏன்றவர் 2. அப்போ இப்போ கௌசல்யா கே இங்கே முன்னுக்கு இருக்கிறபடியா அந்த எழுத்து கே மூன்றாவதாக வந்தது. இந்த அடிப்படையில தான் அது வழங்க. இவர்கள் இந்த ஒன்று விளக்கமும் இந்த ஒன்று தெளிவும் இல்லாம சும்மா அந்த வன்னிமன்றன் தளத்துல சும்மா வாரதெல்லாம் அடிச்சு விடுறது. அப்ப இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து அர்ச்சனாவுக்கு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. இறுதி நேரங்கள்ல அர்ச்சனா சொன்னார் 1 2 3 போடுங்க, ஏன்னா உங்களுக்கு போடுறது ஈஸியா இருக்கும்ன்றபடியா சில தொகுதிகளை வந்து அவர் 1 2 3 போட்டால் அந்த செல்லுபடி அற்ற வாக்குன்ற எண்ணிக்கை குறைக்கிறதுக்காக சில பேர் 4க்கு போட்டு விட்டுட்டு போனோம், சில பேர் 5க்கு விட்டுட்டு போடணும் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்காக அவர் சில இடங்கள்ல அந்த மக்களுக்கு ஈஸியா சென்றடையட்டும்ன்றதுக்காக 1 2 3ன்றதை குறிப்பிட்டிருந்தார்.
அந்த காரணத்தின் அடிப்படையில வந்து அரிவன்மனுக்கு 6000 வாக்கு கிடைத்திருக்கலாம். இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதோட வந்து லோஜி அக்கா போட்டியிட்டது வந்து இவர் சொல்றார் லோஜி அக்கா இறங்கி வேலை செஞ்சோ அவாக்கு என்னன்னு வாக்கு கிடைக்கல என்று சொல்லி. லோஜி அக்கா என்ற தொகுதி உடுப்பிட்டி தொகுதி. உடுப்பிட்டி தொகுதியில வந்து மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 5000 சொச்சம் தான் நாங்கள் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை. உடுப்பிட்டி தொகுதியில வந்து ஏடிகேக்கு கிடைச்சது 2000க்கு மேற்பட்ட வாக்குகள் வந்து அனுரகுமார திசாநாயக்க கிடைச்சிருக்குது. அப்ப அதுல 800 வாக்குகள் சட்டம் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள். அப்ப அங்க இவ லோஜியக்காவுக்கு ஒரு 1000 1200 1500 சொச்சம் தான் வந்திருக்குது. அப்ப மற்ற இடங்களையும் சேர்த்தா அவாக்கு ஒரு 5000 விருப்பு வாக்குகள் வந்திருக்குது. இப்ப இது வந்து ஏன் அவாக்கு வாக்கு கிடைக்கவில்லைன்றது வந்து மக்கள்கிட்ட தான் போய் கேட்கணும். இதுக்கு வந்து அர்ச்சனாவையோ அல்லது அங்க அவர் திட்டமிட்டு செஞ்சிட்டார் என்று சொல்றதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து அது என்னை பொறுத்தவரையில அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. மக்கள் நீங்கள் அதை நீங்கள் யோசிச்சுக் கொள்ளுங்க. மற்ற வந்து இறங்கி வேலை செய்யல இவைக்கு என்னோட வாக்கு கிடைச்சது என்று கேட்டீங்கள் என்று சொன்னால், நீங்கள் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துல போட்டியிட்ட வேட்பாளர் யாருக்காவது தெரியுமா? அல்ல அந்த ஒரு வைத்தியர் சற்குணராஜாவோ அவரை விட அவரே கூட இந்த தேர்தல் வந்த அப்புறம் தான் எங்கள் போன்ற ஆட்களுக்கு தெரியும். வேறு சிலர் முதலே தெரிந்திருக்கலாம். அதுல வெற்றி பெற்ற அதுல 3 வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பல வேட்பாளர்கள் தோல்வி அடைந்திருந்தார்கள். அந்த வெற்றி பெற்ற 3 வேட்பாளரையும் உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் எங்க இறங்கி வேலை செஞ்சது நீங்கள் கண்டு நீங்கள். அப்ப அந்த அவர்களுக்கு கிடைத்த வாக்கு அவ்வளவும் அனுரகுமார திசாநாயக்க என்ற நபருக்காகவோ அல்லது அந்த கட்சிக்காகவோ அல்லது அவர்களின் கொள்கைக்காக கிடைத்த வாக்குகள் தான். தனிப்பட்ட அந்த வேட்பாளர்களுக்காக கிடைத்த வாக்கு இல்லை. அதே மாதிரி தான் எல்லா இடமும். அதாவது நீங்க கூடுதலா வந்து ஒரு தலைவரையோ ஒரு கட்சியையோ அவர்களுடைய கொள்கையோ பிடித்திருந்தால் கட்டாயம் அல்ல நிற்கிற வேட்பாளர்களை பார்க்காமே மக்கள் ஓட்டு போடுவார்கள், வாக்கு செலுத்துவார்கள். அந்த அடிப்படையில் தான் அனுரகுமார திசாநாயகவுக்கும் வந்து அந்த யாழ்ப்பாண தொகுதியில் வந்து அந்த வேட்பாளர் இறங்கி வேலை செய்யல, அவர்களை யாருன்றே தெரியாது, அப்படின்னு அவருக்கு அம்மோ ஆதரவு கிடைத்தது. அதே மாதிரி தான் இங்கே இந்த ஊசி கட்சியில அர்ச்சனா என்ற ஒரு தனி நபருக்காக அதுல இருக்கிற 1000 யாருக்காவது வாக்குகளை செலுத்தி இருக்கலாம். அப்ப இதுல வந்து இவன் நேற்று முன்னால் காய்ச்சி கொண்டிருந்தது வந்து அதை விட வேறு பல காரணங்கள் காய்ச்சி கொண்டிருந்தவ அந்த அதுகள் வந்து நிச்சயமாக வந்து அர்ச்சனா வந்து இந்த தளத்துக்கு வர தடுத்திருக்கும். ஆனா என்னதான் இருந்தாலும் அதுல இன்னும் ஒரு விஷயம், பெரிய விஷயம், அந்த கிளிநொச்சியில போட்டிட்ட எங்களோட தமிழரசு கட்சியை சேர்ந்த ஸ்ரீதரன், மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாவை வெள்ள பண்றதுக்காக அவருடைய வெற்றிக்கு பாதகம் வரக்கூடாதுன்றதுக்காக அதுல இருக்கிற அந்த கணேஷ் ஐயா வந்து வேலை செஞ்சிருக்கிறார். அதை அவர் வெளியே நேர அதாவது வந்து வெளிப்படையாகவே அந்த தளத்துல சொல்லி விட்டார். தான் இவருடைய வெற்றியை பாதிக்காத வகையில் தான் சில காய் நகர்த்தலை செய்ததாக. அப்ப அப்படியெல்லாம் அதெல்லாம் அந்த தளத்துல காய்க்கும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் வந்து அர்ச்சனாவுக்கு ஒரு எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கலாம். அதால அவர் அந்த தளத்துக்கு வராம விட்டிருக்கலாம். ஆனால் அவர் அந்த தளத்துக்கு வந்து அந்த மக்களுக்கு தன்னுடைய அந்த வாழ்த்து செய்தியோ தன்னுடைய வெற்றியோ அதை பகிர்ந்து கொள்ளாதது வந்து உண்மையாக அது ஒரு கவலைக்குரிய விடயம்தான்.
இது யாரில் குறை சொல்றது, யாரை சரின்னு சொல்றது? உங்களுக்கு அர்ச்சனாவில் என்ன கேள்வி கேட்கிறதோ அதை நீங்கள் அவர் அந்த தளத்துக்கு வந்தா பிறகு அவர்கிட்ட கேள்வியை கேளுங்க. அவர் தான் போற இடம் வார இடம் எல்லாம் சொல்றாரு, என்ன கேள்விலாம் என்ன கேளுங்கன்னு சொல்லி. அவர் உங்கள்கிட்ட இருக்கிற கேள்வியை நீங்கள் அவர்கிட்ட வையுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா பொது வழியில நின்று அது அப்படியாம் இது அப்படியாம் கண்டது கிண்டது அவன் சொன்னது இவன் சொன்னது இது அப்படியா அது அப்படி சும்மா இல்லாதது பொல்லாதது எல்லாம் காய்ச்சி கொண்டே இருப்பாரு. இவர் ஏ அனுரகுமார திசாநாயக்கண்டா அவருக்கு ஃபோன் பண்ணினார், கொண்டார் கிண்டார், அது இது, இவருக்கு பின்னுக்கு ஒரு ஆட்டம் இருக்கு, இவருக்கு ஒரு குழு இருக்கு, அது இது என்னோ எல்லாம் காய்ச்சி கொண்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான விடயம் இல்லை. இதுகளை வந்து நீங்கள் தூர நோக்கில் சிந்திச்சு சம்பந்தப்பட்டவரை கூப்பிட்டு சம்பந்தப்பட்டவரோட கதைச்சு தெளிவடைகிறது தான் அதுக்குரிய சரியான வழி. இந்த வன்னிமன்னன் தளம்ன்றது தாங்களும் குழம்பி அதில் இருக்கிற மக்களையும் குழம்பி சில வேளை அவர்கள் என்ன கதைக்கின்றார்கள் என்றதை யாருக்குமே புரியாது. அப்படி ஆனபடியா இது எல்லாம் வந்து எல்லாரும் ஜோதிச்சு சிந்திக்க வேண்டிய விஷயம். எதிர்காலத்திலும் இப்படியான தவறுகளை விடாம இனி அடுத்த மாகாண சபை தேர்தல் வரப்போன்ற அவர் இப்பவே சொல்லிவிட்டார்கள், மாகாண சபை தேர்தலுக்கு தாங்கள் புதுசாக ஒரு குரூப்பை இறக்க போறோம், புதுசாக ஒரு குழுவை இறக்க போறோம்னு சொல்லி. இதெல்லாம் தேவையற்ற விடயங்கள், இதெல்லாம் சும்மா அவசரப்பட்டு காய்க்கிற விஷயங்கள். எனவே அந்த மதிப்புக்குரிய இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அர்ச்சனாவும் வந்து இந்த தளத்துக்கு போய் அவர் இனி இந்த தளத்துக்கு போறதுக்குரிய சாத்தியம் சரியான குறை வேண்டாம், அதுக்குரிய வரவிடாமல் செய்யறதுக்கு அனைத்து வழிவகையிலும் அந்த தளம் செய்து விட்டது. ஆனால் அவர் என்னதான் இருந்தாலும் அந்த தளத்துல அவர் போய் அந்த வெற்றி செய்த பகிர்ந்திருக்க வேணும், அதையும் அவர் செய்யலை. இதை மக்களை நீங்களே முடிவெடுத்து இதை செய்யுங்கோ. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் இந்த அர்ச்சனாவும் கௌசல்யாவும் பற்றி. இந்த அர்ச்சனாவுக்கும் கௌசல்யாவுக்கும் தெரியாம அவர்களுக்கு பின்னால ஏதோ ஒரு சக்தி ஒன்று இருக்குதான்றதை என்ன சிந்திக்க வைக்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து எவ்வாறு இந்த அர்ச்சனா பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் நாள் அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மற்றது இன்றும் ஏன் கௌசல்யா அர்ச்சனாவோடு முன்னுக்கும் பின்னுக்கும் திரிகின்றார். இதை அவர்களுடைய அவருடைய அண்ணனோ அவருடைய வீட்டுக்காரர் அவர்கள் அனுமதித்து விட்டார்கள். அது இது தற்செயலாகத்தான் நடக்கின்றதா என்றது வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. சில வேளை அர்ஜுனாக்கும் கௌசல்யாக்கும் தெரியாமலேயே அவர்களுக்கும் தெரியாமலேயே அவர்களுக்கு பின்னால ஒரு சக்தி ஒன்று இருந்து அவர்களை இயங்க வைக்கின்ற. ஏனென்றா கௌசல்யா வந்து அவள் ஒரு சட்டத்தரணியாக இருந்தாலும் அவர் ஒரு இனி இல்லை ஒரு பெரிய ஒரு பிரபல்யமான சட்டத்தரணி இல்லை. ஏண்டா தேர்தலுக்கு முதல் நாள் கொண்டு அர்ச்சனா வெளியில எடுத்து அந்த அலுவல்கள் அந்த காரியங்களை சாதிக்கிறதுக்குரிய ஆளுமை அவருடைய வயதுக்கு அந்த ஆளுமை அவர்கிட்ட இருக்கின்றதான்றதை வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதோட இந்த கௌசல்யா ஜூனியரா வேலை செய்யறது வந்து அண்டன் புனித நாயகம் என்ற ஒரு லோயருக்கு கீழே அந்த அண்டன் புனித நாயகம் என்றவர் வந்து டக்ளஸ் தேவானந்தா என்ற கட்சியை சேர்ந்தவரோ என்னன்னு சொல்லி அதுல ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான் அதில் வந்திருக்குது. அப்ப இதுல கௌசல்யாக்கும் தெரியாம ஒரு சக்தி அவரை வச்சு அவ வச்சு இயக்குதா அல்லது இது எல்லாமே தற்செயலாக தான் நடக்கின்றதான்றதை காலம் பதில் சொல்லணும், பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையில் அர்ச்சுனாவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவருக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவரும் தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும், அவரும் மக்களுடன் சென்று இன்னும் தனக்குரிய ஆதரவை தேடிக்கொள்ளணும், ஏற்கனவே விட்ட பிள்ளைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து அதையும் சரியான முறையில் கையாண்டு சரியான ஒரு தலைவராக வர வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறும் என்று சந்திப்போம். வணக்கம்.